Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இக்காட் டிசைனில் linen cotton sarees பார்க்குறோம். சம்மருக்கு நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லுவில் ஃபுல்லுமே இந்த டசல் ஒர்க் பண்ணி ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அதே மாதிரி ஃபுல்லுமே இக்காட் பேட்டர்ன் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 டிசைன்ஸ் கலர்ஸ் பார்க்குறோம். இது வந்து டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி சில்வர் ஜரி வந்துடும். ஃபுல்லுமே இக்காட்டில். இது வந்து பல்லு தான் நம்ம பார்க்குறோம். பல்லுவில் வந்து நல்லா டார்க் பிங்க் ஷேடில் உங்களுக்கு இருக்குது. டசல் ஒர்க் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கும். அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்கை ப்ளூ. இது வந்து ப்ளவுஸு உள்ள சொருகிற இடத்துல வந்து ப்ளவுஸ் 1 மீட்டர் இந்த மாதிரி வந்துடும். பல்லுவில் இருக்க டிசைனும் ப்ளவுஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் சேம் கான்ட்ராஸ்ட்டாக வரும். அதாவது பல்லுவில் என்ன டிசைன் கலர் இருக்கோ அதுதான் வந்து ப்ளவுஸு. பாடி ஃபுல்லும் பாருங்கள் இந்த ஷேடில் வரும். இந்த டிசைன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா இதில் இன்னும் நிறைய டிசைன்ஸ் வந்து இக்காட்லேயே கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகும். அடுத்தது வந்து ஒரு லைட் ஷேடில் light orange with white combination உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லும் பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், நல்லா அழகாக இக்காட்டில். இதில் வந்து பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஒயிட் ஷேடில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு இதில் வந்து ஒரு 8 கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதை நான் கேட்லாக் வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் எல்லாமே வந்து ப்ளவுஸ் வந்து பல்லுவில் இருக்கிற மாதிரியே டிசைன் தான், கொஞ்சம் மாறி அப்படியே கான்ட்ராஸ்ட் சேமாக உங்களுக்கு வந்திருக்கும். பல்லுவும் ப்ளவுஸும் ஒரே கலர், பாடி வேறு கலர். ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா சில்வரில் டாப் அண்ட் பாட்டம் வந்து அந்த ஜரி வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கும். இது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல dark shade, dark red, dark ash colour காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இதுவுமே இதில் வந்து நிறைய டார்க் காம்பினேஷனில் நிறைய பீசஸ் இருக்குது. அதுவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது பல்லு ஃபுல்லுமே இப்படி தான் வந்திருக்கும். இதுலேயுமே வந்து ப்ளவுஸ் பாருங்கள் சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி வந்திருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே தாராளமாக ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ikkat linen பற்றி தெரியும், எந்த அளவு இருக்கும்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு தெரியும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக எல்லாமே நார்மல் வாஷ் தான் உங்களுக்கு. இது எதுவுமே நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா linen காட்டனில் வந்து நம்ம ஸ்டார்ச் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நீங்கள் அயன் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஜரி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி ரொம்ப மைல்டாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. கிளாத் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல். இந்த பீஸ் தான் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இந்த டார்க் ஷேடில் என்னென்ன இருக்குது, இந்த green with black, sky blue with black, அதுக்கப்புறம் க்ரீன் வித் பிங்க்கு. இந்த டிசைன் இல்லாமல் இங்கே பாருங்கள், க்ரீன்லேயே க்ரீன் ஷேடில் டிசைன் இக்காட் போட்டது ஒன்று வந்திருக்கும். அடுத்தது நல்லா yellow with red, yellow with பிங்க்கும் இருக்குது. அதே மாதிரி பிங்க் வித் ஸ்கை ப்ளூ. இது வந்து ஆரஞ்சு, நான் உங்களுக்கு ஒயிட் பேஸ்ட் காமிச்சதுலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சுலேயே வந்திருக்கும். இது pink with dark pink, light pink, அந்த மாதிரி ரொம்ப அங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் கேட்குறீங்க. நம்மகிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும்பொழுது ஷிப்பிங் வந்து 5 to 6 or 7 working days ஆகும்.
ஃபாஸ்ட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். சேமாக 5 to 10 pieces வேணாலும் கிடைக்கும். யூனிஃபார்ம் சாரீஸ், same sarees எல்லாமே கிடைக்கும். எல்லாமே இங்கே பல்லு டிசைன் பாருங்கள். இக்காட்லேயே வந்து நிறைய வேரியேஷன். இந்த டிசைன் பாருங்கள், இது ஒரு மாதிரி இருக்கும் நிறைய. அதே மாதிரி ஜரி வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக இல்லாமல், இந்த மாதிரி பட்டையாக இல்லாமல் லைன் போட்டதும் இருக்குது. அது நான் ஃபோட்டோ நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுதே தெரியும். இங்கே பாருங்கள், இதில் லைன் வந்து கொடுத்துருக்கோம். அந்த லினன் வந்து லேயர் லேயராகவும் கொடுத்துருக்கோம். நல்லா ஜூம் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா இதில் இருக்க அத்தனை ஃபோட்டோ பிக்கும் நான் ஒவ்வொருத்தருக்கும் சென்ட் பண்ண முடியாது. நமக்கு டெஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தாலும் சப்போஸ் ஓன் யூஸ்க்கு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலும் அந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ரீசெல்லராக இருந்தால் உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அவங்க கஸ்டமரோட அட்ரஸ் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். மெயினாக clear address with pincode phone number பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. எல்லாமே வந்து online பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஜிபே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா வேறு மெத்தடில் online பேமெண்ட் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே அவைலபிள் இருக்கிற பீசஸ் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இக்காட்லேயே இன்னும் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்குது. சிம்பிள் டிசைன்ஸும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 to 650 அந்த ரேஞ்சில் வரும். 550லேயும் இருக்குது, 650லேயும் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எது வேணுமோ அதை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எது பிடிச்சிருக்கோ அதை அனுப்புங்க. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் பேஸில் நான் நிறைய காட்டினேன் பாருங்கள். இந்த பீஸ்லாம் ஒயிட் பேஸ்டு, ஃபுல்லுமே ஒயிட் பேஸில் light Fanta, light pink, light red, அப்புறம் பிளாக்லேயே வந்து பார்த்திங்கன்னா லைட் கலரில் மிக்ஸ் பண்ண மாதிரி. இதுலேயுமே ஹெவியாக இக்காட் வந்து பிளாக் ஹெவி ஒர்க்கு கொடுத்தது எல்லாமே. இது எல்லாமே வந்து ஒயிட் பேஸில் இருக்கிறது மட்டும் நான் இதில் காமிச்சிருக்கேன். இதுவுமே நம்மகிட்ட இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பல்லு வந்து ரொம்ப அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக டசல் ஒர்க் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்குது. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் டெய்லி வர வர அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மட்டும்தான் நான் போடுற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து வாயில் புடவை, காட்டன் புடவை சம்மருக்கு நிறையா வந்திருக்கு. அது நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நியூ கலெக்ஷனில் நிறையா பார்க்கலாம். ஜஸ்ட்டு 380லேருந்து 450 வரையும் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.